தமிழகத்துலேங்க கொப்பரை உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொழிலுங்க. பல்வேறு மாவட்டங்களில் நிறைய பேர் வந்து தேங்காயை உடைச்சி காய வச்சு கொப்பரை பருப்பாக மாற்றிங்க பல்வேறு நிறுவனங்களுக்கும் மண்டிகளுக்கும் மார்க்கெட்லேயும் இல்லை லோக்கலில் இருக்கிற மரச்சக்கை வச்சோ இல்லை வந்து செக்கு வச்சோ ஆட்டி விற்கிறவங்களுக்கு கொப்பரை தேங்காய் விற்றுட்டு இருக்கிறீங்க. மேலும் கூடுதலாக நிறைய பேர்த்துக்கு வந்து கொப்பரையை கொண்டு எங்கே விற்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்குதுங்க. அதே மாதிரி கமிஷன் இல்லாமைங்க தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வந்து வார வாரம் ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அந்த தொகுப்பை தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். கடந்த ஒரு வாரமாக, அதாவது 21/7/2025 இருந்துங்க 26/7/2025 வரைக்கும் திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் எங்கெல்லாம் கொப்பரை ஏலம் நடந்துச்சு, என்ன விலைக்கு கொப்பரை ஏலம் போச்சு அப்படிங்கிற தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. அதே மாதிரிங்க இப்போ தான் நீங்கள் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூரில் கொப்பரை ஏலம் நடக்குங்க. அதாவதுங்க 21/7/2025 அன்னைக்கு நடந்த ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் எந்தெந்த இடங்கள் மாவட்ட வாரியாகவும் ஊர் வாரியாகவும் பார்க்கலாமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 3151 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 211 ரூபா 19 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 252 ரூபா 89 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 576 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 237 ரூபா 19 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 255 ரூபா 80 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 172 ரூபா 68 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 250 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. முதல் தர கொப்பரைங்கிறதுங்க பருப்பு திடமாக இருக்குங்க. எந்த ஒரு ஃபங்கஸ் அதாவது பூசணம் பிடிச்சிருக்காது. பருப்பு தெளிவான பருப்பு தான் முதல் தர கொப்பரைங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா நம்ம இளங்காயில் உடச்சி காய வச்சிருப்பாங்க, வெள்ளை அடிச்சிருக்கோம் அந்த பருப்புங்க, சுருக்கு பருப்பு, அழுகல் பருப்பு எல்லாமே இரண்டாம் தரத்தில் வருங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 1200 மூட்டைகள்ங்க தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 240 ரூபா 19 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 256 ரூபா 30 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 149 ரூபா 68 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 245 ரூபா 25 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே மொத்தமாக 3338 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 166 ரூபா 19 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 250 ரூபா 98 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 200 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க.
இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 216 ரூபா 24 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 235 ரூபா 36 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ உளுந்தூர்பேட்டையில் பார்த்தீங்கன்னா கொப்பரை வந்துச்சுன்னா தினசரியுமே ஏலம் நடக்குதுங்க. அடுத்ததாங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மடத்துக்குளம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 75 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. மடத்துக்குளத்தில் இந்த வாரம் தான் முத முத கொப்பரை ஏலத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை விலை குறைந்தபட்சமாக 183 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 240 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமைங்க 22/7/2025ங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 360 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 131 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 253 ரூபா 71 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 17,190 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 236 ரூபா 20 பைசால இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 245 ரூபா 25 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 90 ரூபா 59 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 218 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 4249 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 227 ரூபாய் 77 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 252 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இந்த பூதப்பாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டிலேருந்து மேட்டூர் போகிற ரோட்டில் அம்மாப்பேட்டையிலேருந்து பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தம் 1101 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 220 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 252 ரூபா 39 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1004 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 241 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 246 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற போச்சம்பள்ளி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 160 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 257 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க திருச்செங்கோட்டில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க திருச்செங்கோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 348 மூட்டைகள் கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 180 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 232 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 913 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 146 ரூபா 20 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 248 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜலகண்டாபுரம் திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கங்க. திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கத்தோட பிரான்ச்சு ஜலகண்டாபுரத்தில் இருக்குங்க. அங்கே வந்து 200 மூட்டைகள் கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 107 ரூபா 49 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 228 ரூபா 76 காசு வரைக்கும் ஒரு கிலோ கொப்பரை கொள்முதலாக இருக்குதுங்க. மேலும் சூலூர் கூட்டுறவு சங்கத்திலைங்க செவ்வாய்க்கிழமை கொப்பரை ஏலம் நடக்கலைங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதுங்க புதன்கிழமைங்க 23/7/2025ங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 240 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 226 ரூபா 20 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 250 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 116 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 226 ரூபா 16 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடி நான் பார்க்க போகிறதுங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கங்க. இதுதான் வந்துங்க நம்ம தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கொப்பரை மண்டிங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய்க்கு கொப்பரை ஏலம் நடக்குங்க. இந்த மண்டியில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்குங்க 2,77,000 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 230 ரூபா 96 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 255 ரூபா 65 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 27 ரூபா 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 242 ரூபா 71 காசு வரைக்கும். சல்ஃபர் போடாத கொப்பரைங்க, அதாவது அன்சல்ஃபர் கொப்பரைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 250 ரூபா 15 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 256 ரூபா 95 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 788 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 237 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 245 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தை பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 258 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 215 ரூபா 10 காசு இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 255 ரூபா 26 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 6611 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 195 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 247 ரூபா 89 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாக நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 200 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 222 ரூபா 11 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 233 ரூபா 24 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறதுங்க வியாழக்கிழமைங்க 24/7/2025ங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1043 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 200 ரூபா 99 காசு இருந்துங்க. அதிகபட்சமாக 238 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1939 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 243 ரூபா 75 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 246 ரூபா 12 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாங்க நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் செயல்படுற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 4815 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாயிருந்துங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 235 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 240 ரூபாய்க்கு முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 90 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 210 ரூபா 48 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அடுத்தபடியாங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படுற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 119 மூட்டைகள் கொப்பரை விற்பனை பதிவாயிருந்துங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 230 ரூபா 17 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 243 ரூபா வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 140 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 225 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 18,655 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 220 ரூபா 88 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 251 ரூபா 88 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 180 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 217 ரூபா 79 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அடுத்தபடியாங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 2416 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாக இருந்துங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 130 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 241 ரூபா 30 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 110 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாக இருந்துங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 192 ரூபா 9 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ கொப்பரை 236 ரூபா 89 காசு வரைக்கும் கொள்முதல் ஆயிருந்ததுங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 200 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாயிருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சமாக 150 ரூபா 24 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 80 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சமாக 225 ரூபா 11 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கடுத்ததுங்க நம்ம பழனியில் இருக்கிற திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 3000 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாக இருந்துங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 230 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 245 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கடுத்தபடியாங்க வெள்ளிக்கிழமை தேதி பார்த்தீங்கன்னா 25/7/2025ங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 170 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 221 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 248 ரூபா 65 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 140 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 233 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் செயல்படுற திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கத்துக்கு கீழே செயல்படுற கொங்கனாபுரம் கூட்டுறவு சங்கத்திலைங்க 133 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க.
இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 205 ரூபா 65 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 241 ரூபா 90 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 140 ரூபா 50 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 182 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 14 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 205 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 240 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1733 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 171 ரூபா 40 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 250 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம கோவை மாவட்டத்தில் செயல்படுற சூலூர் கூட்டுறவு சங்கத்திலைங்க 11,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 230 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 242 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 100 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 212 ரூபா 50 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 218 ரூபா 61 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க சனிக்கிழமைங்க, வார வாரம் சனிக்கிழமைக்கு நடந்த கொப்பரை ஏலம் பார்க்கலாமுங்க. 26/7/2025ங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1640 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 134 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 238 ரூபா 30 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்ததாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 195 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 170 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 241 ரூபா 21 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்திலைங்க 2,90,000 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 214 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 247 ரூபா 29 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 24 ரூபா 29 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 238 ரூபா 60 காசு வரைக்கும். அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 240 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 248 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் செய்யப்பட்டதுங்க. மேலும் இங்கே நம்ம வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எந்தெந்த இடத்துல கொப்பரை ஏலம் நடக்குதோ அதை 90% கவர் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இந்த தகவலை கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கிற விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் மரச்சக்கு வச்சோ இல்லை வந்து இரும்பு செக்கு வச்சோ தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நம்ம சேனலில் கொடுக்குற தகவல்கள்னால நீங்கள் பயனடைஞ்சாலோ இல்லை உதவியாக இருந்தாவோ நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் பகுதியில் ஊர் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டன் தேங்காய் வாங்கி உடைச்சிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கிலோ கொப்பரை கிடைக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.